சினிமா என்று வந்துவிட்டாலே தனது சொந்த வாழ்க்கை, குடும்பம், குழந்தைகள் என அனைத்தையும் தியாகம் செய்யத்தான் வேண்டும். அதிலும் குறிப்பாக பெண்கள் சினிமாவில் நடிக்க வந்தால் குடும்பம் ஒரு பக்கம், தொழில் ஒரு பக்கம் என எல்லாவற்றையும் சமமாகத்தான் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கர்ப்ப காலத்திலும் சீரியலில் நடித்து வந்த சீரியல் நடிகைகள் யார் யார் என்பதை அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது யாழினி மோகினி சீரியலின் மூலம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பினை பெற்ற நடிகை தான் நட்சத்திரா. இவர் கர்ப்பமாக இருந்த போதிலும் தொடர்ந்து இடைவிடாது சீரியலில் நடித்து வந்தார். இவருக்கு இப்போது பெண் குழந்தையும் இருக்கின்றது. இரண்டாவதாக மானசா. ராஜாராணி சீரியலின் மூலம் மிகப்பெரிய புகழினை அடைந்த நடிகையாக மானசா உயர்ந்தார். மானாட மயிலாட என்ற நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமாகி அதனைத் தொடர்ந்து இந்த சீரியலில் முதன் முதலில் கதாபாத்திரத்தில் நடித்தார். இவர் நடிக்கும் போது ஒன்பது மாத கர்ப்பமாக இருந்தார். இருந்தாலும் தொடர்ந்து அந்த சீரியலில் நடித்தார். அதன் பிறகு அந்த சீரியலில் இருந்து விலகினார். இப்போது அவருக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கின்றனர். அடுத்ததாக காயத்ரி ஜுவராஜ். சரவண மீனாட்சி சீரியலில் நடித்து வந்த காயத்ரி ஒரு நல்ல டான்சரும் ஆவார். இவர் பிரசவத்துக்கு ஒரு மாதம் மட்டுமே இருக்கும் நிலையில் தான் சீரியலில் இருந்து விலகினார். அடுத்ததாக வில்லி கதாபாத்திரத்திற்கு என பேர் போனவர் தான் ஃபரீனா. பாரதி கண்ணம்மா சீரியலில் ஒரு ஆக்ரோஷமான வில்லியாக நடித்திருப்பார். இவர் கர்ப்பமாக இருக்கும் போதே தொடர்ந்து சீரியலில் நடித்து வந்தார். எட்டு மாதம் இருக்கும் நிலையில் தான் சீரியலில் இருந்து விலகினார். தற்போது மீண்டும் நடித்து வருகின்றார். இப்போது குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கோமாளியாகவும் களமிறங்கியிருக்கின்றார்.